அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹூ. ரமலானில் அதிக அதிகமாக திக்கர்கள் பண்ணுங்கள், குர்ஆன் ஓதுங்க. குர்ஆன் இறக்கப்பட்ட அற்புதமான மாதம். இல்லை எங்களுக்கு எதுவுமே தெரியாது, அல்லாஹ்ன்ற வார்த்தை மட்டும்தான் தெரியணும், அதையே வந்து ஓதிட்டு உட்காருங்க. ஒன்பதாம் நாளுக்கான துவா ரொம்ப அழகாக மிக தெளிவாக என்னென்ன வேணும் அப்படின்றத நம்ம கேட்கணும் அப்படின்றத நல்லா எழுதியிருக்காங்க. பிஸ்மில்லாலேருந்து பார்த்துடலாமா? பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிலங்களின் இரட்சகனான அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதி வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். இறை சாத்தியம் சமாதானமும் எங்கள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனித குடும்பத்தார் சங்கை மிக்க தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. எப்போ வந்து துவா ஸ்டார்ட் பண்ணாலும் சரி முடித்தாலும் சரி பிஸ்மில்லா ஹம்து ஸலவாத் எல்லாம் கொண்டு முடிங்க. அதனால் வந்து துவா அங்கீகரிக்கப்படுறது வந்து நிறைய ஹதீஸ்கள் வந்து வலியுறுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கீழே இருக்கிறத சொல்லப்பட்டிருக்கு. ஒன்பதாம் நாள் ஒன்பதாம் நோன்புக்கான துவா பார்க்கலாமா? அல்லாஹும்ம ர்ஸுக்னீ ஃபீஹி மின் ரஹ்மதிகல் வாசிஅதி வஹ்தினீ ஃபீஹி லிபராஹீனிக ஸாத்திஅதி وخذ بناسيتي إلى مرضاتك الجامعة بمحبتك يا أمل المشتاقين. யா அல்லாஹ், கிருபையாளர்களில் மிகச் சிறந்தவனே, புனிதமிக்க இம்மாதத்தில் விசாலமான உன் அருள் வளத்திலிருந்து நீ எனக்கு வழங்குவாயாக. ஒளிமயமான உன் அடிச்சுவடுகளில் நீ என்னை வழி நடத்துவாயாக. ஆவல் கொண்டோரின் நீங்கா நினைவே, உன் பேரன்பால் உன் பரிபூர்ண பொருத்தத்தில் என்னை அரவணைத்துக் கொள்வாயாக. அல்லாஹுடைய பொருத்தம் ஒன்று மட்டும் கிடைச்சா போதும் இல்லையா உலகத்தில்? அல்லாஹுடைய பொருத்தம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக எழுதப்பட்டிருக்கிற துவா தான். இன்ஷா அல்லாஹ் நாமளும் ஓதலாம், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணலாம். நிறைய என்னென்னவோ ஸ்டேட்டஸ் அந்த மாதிரிலாம் வச்சுருப்போம், இது வைக்கலாம் இல்லையா ரமலானில்? மற்றவங்க பார்த்து ஓதுனா அவங்களோட நன்மையும் இன்ஷா அல்லாஹ் நமக்கு வந்து கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் நன்கறிவான். எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் இன்ஷா அல்லாஹ் அவன் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலையை செய்வோம். அல்லாஹ் நமக்கான கூலி தருவான். ஜசாக்கல்லாஹு கைரா.